ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் vanjaram fish fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் இன்க்ரீடியன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வஞ்சரம் மீன் ஸ்லைஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோங்க. நாலு பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கோம். நான் இப்போ யூஸ் பண்ணது இந்த நாலு பீஸுக்கு தேவையான மசாலா தான் சேர்க்குறேன். நீங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம நார்மலாக வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோம்ல, அதை அந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ட்ராப் லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துட்டு நான் இதில் இன்னொரு கால் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் வந்து ஒரு நல்ல மணத்துக்காக நெய் சேர்த்து கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதில் உப்பு சேர்த்த மறந்துட்டேன், இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா உரைக்கிற மாதிரியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வஞ்சர மீனை வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நல்லாவே கையில் எடுத்து வச்சு தடவிக்கலாம். இது வந்து ஈவனாக தடவி விட்டுக்கோங்க. சைடில் எல்லா சைட்லேயுமே திருப்பி திரும்பி தடவி விட்டுட்டு சைடில் ஈவனாக எல்லா இடத்துலையுமே பரவணும் நம்மளுக்கு அந்த மசாலா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணதை மசாலா போட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது காய விட்டு நம்ம ஃப்ரை பண்ணால். இப்போ நான் வந்து பேனில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். தேவைக்கு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அந்த ஸ்மெல் அரோமாக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஒரு மீனாக வந்து போட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த மீனை போடும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இதை வந்து ஃபஸ்ட்டே திருப்பிடாதீங்க, கொஞ்சம் தூக்கி மட்டும் விட்டுக்கோங்க. அப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தூக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி விட்டுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம மறுபக்கம் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வஞ்சர மீன் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் எங்கள் சேனலை பார்க்க Kitchens time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.